சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பர் இங்கு யாரும் இல்லை. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, சிவநாமத்திலும் உயர் நாமம் எதுவும் இல்லை. யாவும் சிவம், சிவமே யாவும். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மயிலை கபாலீஸ்வரனே போற்றி போற்றி. நந்தியம்பெருமான் மற்றும் அனைத்து அடியார் பெருமக்களின் பொற்பாதங்களும் தொழுது வணங்கி நாம் வகுப்பினை தொடங்குவோமாக. இன்று நாம் காண இருப்பது கன்மம், அதாவது வினை. ஒருவன் பரம ஏழையாக, மற்றொருவன் பெரும் பணக்காரனாக, இன்னொருவன் நடுத்தர வாழ்க்கை உடையவனாக அமைவது ஏன்? ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த இரட்டை குழந்தைகள் கூட பண்பில் அழகின் நிலையின் மாற்றம் ஏன்? அனைத்து திறமை இருந்தும் ஜொலிக்காதவர்கள் பலருண்டு. ஓரளவு திறமை இருக்கும், ஆனால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். மாபெரும் வெற்றி பெற்றவன் கூட எதிர்பார்க்காமல் திடீர் என்று தொடர் சொல் தோல்வியை சந்திப்பார்கள். சிலர் தோல்வியிலிருந்து மீண்டு சாதனை படைப்பார்கள். சிலருக்கு அனைத்தும் இருக்கும், ஆனால் மனதில் ஏதோ வருடல், துன்பம், சங்கடம் இருக்கும். அவர்கள் காரணம் தெரியாமல் துயரத்தில் வாழ்வார்கள். ஏன் உயிர்களுக்கு இந்நிலை? ஆழ்ந்து சிந்தித்தால் நமக்கு புலப்படும் உண்மை ஒன்றுதான், நம்முடைய நிலைக்கு நாமே காரணம். என்றோ விதைக்கப்பட்ட விதைதான் இன்று மரமாக காட்சி தருகிறது. அதுபோல என்றோ நாம் செய்த வினைகள் தான் நம்முடன் விளையாடுகிறது. இந்த வினைகள் தான் இன்பம் துன்பமாக காட்சி தருகிறது. இதனை வந்து ஒரு கதையின் மூலமாக உங்களுக்கு சொல்லப்பட்டால் இந்த வினையானது எவ்வாறு செயல்படுகிறது, எவ்வாறு நிமித்த காரணங்களை உருவாக்குகிறது, எவ்வாறு துணை காரணங்களை உருவாக்குகிறது என்பது உங்களுக்கு நன்றாக புரியும் என்ற நம்பிக்கையில் இந்த கதையை கூறுகிறேன். வேடன் ஒருவன் தன் வேட்டையில் எதுவும் கிடைக்காமல் தன்னுடைய இருப்பிடத்திற்கு செல்கிறான். அங்கு மனைவி அமைதியாக அமர்ந்திருந்தாள். குழந்தை அழுகிறது. இதை கண்ட வேடன் மனைவியிடம் கேட்கிறான், ஏன் குழந்தை அழுகிறது? நீ ஏன் வாடியபடி அமர்ந்துள்ளாய்? அதற்கு மனைவியோ பசி என்ற ஒற்றை வார்த்தையோடு முடித்து விடுகிறாள். பின்பு வேடன் எப்படியேனும் உணவு கொண்டு வந்தே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் மீண்டும் வேட்டைக்கு செல்கிறான். மான்களின் கூட்டம் உணவுக்காக காட்டின் மையப்பகுதியில் புற்களை உண்டுவிட்டு தண்ணீர் குடிக்க குளத்தருகே சென்றன. அச்சமயம் சிங்கங்கள் வேட்டையாட அங்கு வந்தது. பின் மான் கூட்டம் சிதறி ஓடியது. அதிலிருந்து சில மான்களும் திசை மாறி வழி தவறி போனது. அதில் ஒரு மான் வேடனின் கண்களில் அகப்பட்டது. மானும் வேடனை கண்டு ஓட்டம் பிடித்தது. வேடன் உறுதியுடன் அதை துரத்தி கொண்டு சென்றான். இறுதியில் ஒரு புதரில் மான் மறைந்து கொள்கிறது. வேடன் அதே வழியாக சுற்றி முற்றி பார்த்தான். அம்மான் தென்படவில்லை. இறுதியில் அங்கு தவத்தில் இருந்த முனிவரிடம் கேட்டான். அவரோ மௌனமாக இருந்தார்.
அந்த மான் ஒளிந்து கொண்டிருந்த புதரில் ஏற்கனவே இருந்த கீரி தன் எதிரிதான் வந்து விட்டதோ என்று எண்ணி ஆக்ரோஷமாக பயமுறுத்தியது. அந்த அச்சத்தில் வெளியே வந்தது மான். வேடனோ அம்பால் அதை எய்து கொன்றான். இந்த கதை போலவேதான் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் துன்பமும் இன்பமும் நம்மால் வருவது கிடையாது. நாம் என்றோ செய்த வினையின் பிரதிபலன். ஆதலால் இன்பத் துன்பங்களை சமநிலைகளாக கொள்ள வேண்டும். அவ்வாறு கொண்டால் மட்டுமே நம் வாழ்வானது அமைதி நிறைந்ததாக இருக்கும். அந்த மனநிலைக்கு நாம் செல்ல வேண்டுமென்றால் பரம்பொருள் ஈசனை சரணடைதல் மட்டுமே உயிர்களின் வினையறுப்புக்கும் முக்திக்கும் உந்து சக்தியாக அமையும். அவ்வாறு இல்லாமல் போகும் உயிர்கள் மேலும் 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 பிறவி எடுத்து துன்பத்தில் உழன்று கொண்டே இருக்கும். இந்த கன்மத்தை பற்றிய ஒரு சுருக்கமான பார்வையை நாம் இப்பொழுது காண்போம். கன்மமானது நல்வினை தீவினை என்று படும். அவற்றுக்குள் பழைய வினை புதுவினைகள் என்று இரு பாகுபாடு படுத்தப்படும். பழைய வினைகள் என்பது இதுவரை நாம் எடுத்த பிறவிகளெல்லாம் செய்த வினைகளின் குவியல்கள் சஞ்சிதம் என்று அழைக்கப்படும். அதே போன்று இந்த பிறவியில் நாம் அனுபவிப்பதற்கென்றே நம்மால் எதை அனுபவிக்க முடியுமோ அந்த அளவு மட்டும் இறைவன் தன் பெரும் கருணையினால் நம்மிடத்திலே கொஞ்சம் வினையை செலுத்தி அனுப்புகிறார். அதுதான் பிராரத்தம். இப்பிறவில் அனுபவிக்க வேண்டிய அனுபவித்து கொண்டிருக்கும் வினையின் தொகுப்பு அது. அதுக்கு பேர் பிராரத்தம். இந்த பிராரத்தம் அதாவது பிரார்த்தம் கர்மன்னு சொல்லுவாங்க. இதனை புரிகின்ற பொழுது ஒரு புதிய வினை உருவாகும் அல்லவா, அதுதான் ஆகாமியம். புதுவினை உருவாக்கத்தின் போது அந்த புதுவினையானது ஆகாமியம் என்று அழைக்கப்படுகிறது. இவற்றையெல்லாம் செய்வதற்கு கருவிகள் தேவை. அதுதான் மனம், வாக்கு, காயம் எனும் உடம்பு. மனதால் செய்வது, வாக்கினால் புரிவது, உடம்பினால் செயல்படுவது. இவற்றையே கருவியாக கொண்டுதான் கன்மம் செயல்படுகிறது. கன்மத்திற்கென்று சில குணநலன்கள் உண்டு. சோம்பி இருத்தல், ஒளியின்றி கிடத்தல், இருவினையும் செய்வது, தொழில் செய்யாமல் இருத்தல், பரநிந்தனை, அதாவது இறைவனை நிந்தை நிந்திப்பது. இறை நிந்தனை என்பது இறைவனையும் ஆகமங்கள், வேதங்கள் மற்றும் நல்ல அடியார்களின் வரலாறுகள் ஆகியவற்றையெல்லாம் நிந்திப்பது. இவையாவும் பரநிந்தனையில் அடங்கும். இங்கே முன்னே சொல்லப்பட்ட இருவினை என்பது பாவம், புண்ணியம் இவற்றை செய்வது என்று பொருள்படும்.
தற்போது உங்களுக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டிருக்கு. ஆணவ மலமானது உயிரோடு சேர்ந்தே இருப்பது, இந்த வினை என்பதும் உயிரோடு சேர்ந்தே இருக்குமா, அல்லது உயிர் அந்த வினையை அடையுமா, அல்லது வினை வந்து அந்த உயிரை அடையுமா என்று உங்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்பட்டிருக்கும். இதற்கு என்ன தெளிவு எனில், ஆணவ மலம் போன்று உயிரோடுவே இருக்கக்கூடியது வினை கிடையாது. வினை உயிரையோ உயிர் வினையையோ பற்றாது என்பது நிதர்சனமான உண்மை. வினைக்கு அறிவு கிடையாது, இது நூறு சதவீதம் உண்மை. அதே சமயம் உயிரானது என்ன? அறிவித்தால் அறிந்து கொள்ளும் தன்மை உடையது மட்டுமே உயிராகும். அப்படியென்றால் அந்த வினையானது உயிரை எப்படி பற்றியது? அதுதான் இறை செயல். வினையான வினைக்கு அறிவில்லாத போது அதுவே வந்து நம்மளுடைய வினை, இவர் செய்தார், இந்த போன ஜென்மத்தில் இவர் இதை செய்தார், அதனால் இவரே நாம் இந்த பிறவியில் அடைந்து வாட்டு வாட்டு என்று வாட்டிக்க வேணும் அப்படிங்கிறது எண்ணத்தில் எல்லாம் அந்த வினை நம்மையே வந்து சேராது. அதனை ஊட்டுவிப்பதற்கென்று ஒரு தலைவன் உண்டு, அதுதான் இறைவன். அந்த இறைவன் என்ன செய்கிறான்? நம்மால் இந்த பிறவியில் எதை எவ்வாறு அனுபவிக்க முடியுமோ அதுவரையில் மட்டுமே வினையினை செலுத்தி நமக்குண்டான இந்த தேகத்தையும் அதற்குண்டான அந்த பொலிவையும் இந்த உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் நமக்கு அந்த வினைக்கு ஏற்ப சூழ்நிலைகளையும் உறவுகளையும் நம்மளுடைய சிந்தனைகளையும் குலம் கோத்திரம் இனம் மதம் என்ற சகலத்தையும் நம்மளுடைய வினைக்கு ஏற்பவே இறைவன் கொடுத்து அனுப்புகிறார் என்பது நிதர்சனமான உண்மையாகும். நீங்கள் இந்த விளக்கத்தை கேட்டவுடன் மற்றொரு கேள்வியை கேட்கலாம். அதாவது, ஏன் இயற்கையாக வினை வந்து உயிரை சார முடியாதா? ஏன் அது இயற்கையாக வந்து சேரதான் முடியாதா என்று நீங்கள் கேட்கலாம். இதற்கான பதில் என்னவெனில், கன்மமானது ஆணவ மலம் போன்று உயிரோடு ஒன்று இருப்பது இல்லை என்று நாம் முன்பே கூறிவிட்டோம். ஒரு உயிரின் தன்மையை பொறுத்து இறைவன் அவ்வுயிர் அனுபவிக்கும் அளவு வினையை புகுத்துகிறார். அதுவே பிராரத்தம் என்பதையும் நாம் முன்றே கண்டோம். வினையானது இயற்கை அல்ல. ஏனெனில் இயற்கையானது மாறுதல் அடையாதது. ஆனால் தர்மத்திற்கு உட்பட்டு காலநிலைக்கேற்ப பரிமாணம் அடைந்து கொள்ளும் தன்மை உடையது. அதே வினை முன்பே நம்ம இயற்கை இல்லை என்று கண்டுவிட்டோம்.
ஏன் இயற்கை இல்லை என்றால், இன்பம் துன்பம் இவை இரண்டுமே வினையினால் ஏற்படுவது. ஆனால் இவை ஒன்று வந்து நீங்கிவிட்ட பிறகு அது திரும்பி வராது என்பதற்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. ஏனெனில் இன் இன்பொரு இன்னைக்கு ஒரு இன்பம் வரும், நாளைக்கு ஒரு துன்பம் வரும், அடுத்த நாள் ஒரு இன்பம் வரும். இப்படி மாறி மாறி வந்து போகும் தன்மை உடையதால் வினையானது இயற்கை கிடையாது. ஏன் இயற்கையானது மாறுதலுக்கு உட்படாதா என்று நீங்கள் கேட்கலாம். ஒரு நீர் குளிர்ச்சியான தன்மை உடையது. அதனை நீங்கள் கொதிநிலைக்கு வைத்து கொதிக்க வைத்தாலும் சிறிது நேரத்தில் அது தன்மையான குளிர்ச்சிக்கு மாறிவிடும். அதுதான் இயற்கை. ஆனால் இந்த வினையானது அப்படி அல்ல. இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி வரும். அதன் எல்லைகளும் மாறும், அதன் நிலைகளும் மாறும். அதனால் உயிர் அனுபவிக்கின்ற அந்த அந்த துயரங்களும் சந்தோஷங்களும் அந்த அளவீடர்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் வினையானது இயற்கை அல்ல. அது இயற்கையாக ஒரு உயிரை வந்து அடையும் அறிவு அதற்கு கிடையாது. அது ஒரு ஜடப்பொருள் என்பது நிதர்சனமான உண்மை. பிரார்த்த வினையை அனுபவிக்கும் போது ஆகாமிய வினைகள் தோன்றிவிடும் என்பது உண்மையே. ஆகாமியம் ஏறாமலும் பிரார்த்த வினையை அனுபவிக்கவும் முடியுமா என்று ஒரு கேள்வி உங்களில் எழும். நிச்சயமாக பிரார்த்த வினையை புரிகின்ற போது ஆகாமியம், அதாவது புது வினையாக ஏற்படாமல் நம்மால் செயல்பட முடியும். ஒரு விளையாட்டு எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக கிரிக்கெட். அந்த கிரிக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக விளையாடி கொண்டிருக்கும் ஒரு சீனியர் பிளேயர் அதே சமயம் தன்னுடைய பங்களிப்பை தொடர்ந்து சரியான விகிதத்தில் அளித்து கொண்டிருப்பவரும் இருப்பார். இப்பொழுது புதியதோர் கேப்டனை வந்து நியமிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போ அந்த போர்ட் ஆஃப் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் வந்து டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அப்போ டிஸ்கஷன் பண்ணும்போது என்னென்னா, இத்தனை நாள் சீராக விளையாடி கொண்டிருந்த ஒரு சீனியர் பிளேயரை கேப்டனாக தேர்ந்தெடுக்காமல் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அணியில் சேர்ந்த ஒருவரை கேப்டனாக நியமிக்கிறார்கள். இது முடிவு செய்யப்பட்டு இதுவே எக்ஸிக்யூட் செய்யப்பட்டு விட்டது, இதுவே செயல்படுத்தப்பட்டு விட்டது. இப்பொழுது அந்த சீனியர் பிளேயர் என்ன செய்யணும்? வஞ்சகம் வைத்து அந்த கேப்டனுக்கு ஆதரவு இல்லாமல் மற்ற பிளேயர்ஸையும் அந்த புது கேப்டனுக்கு எதிராக செயல்பட வைத்தால் அதுதான் ஆகாமியம், அதாவது அதுதான் புதுவினை.
மனதிலே வஞ்சகம் இல்லாமல், அதே சமயம் அவர் என்ன செஞ்சிருக்கணும், ஆகாமியமாக தன்னுடைய செயல்பாடு கூடாது என்றால் இதுதான், இது நம்மளுடைய பிரார்த்தம் வினை, இதுதான் நமக்கு இந்த ஜென்மத்தில் வாய்க்கப்பட்டது. அதனால் நாம் ஒரு புது கேப்டனுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவருடன் ஒன்றிணைந்து ஒரு அணியினுடைய வெற்றிக்கு நாம் முழு மனதோட செயல்படுவோம் என்று எண்ணி அவர் அவ்வாறு செயல்பட்டால் அந்த வினை ஆகாமியமாக மாறாது. இதுவே உண்மையாகும். இப்பொழுது நாம் கன்மத்தை பற்றி பார்த்த பார்வையானது மிகவும் சுருக்கமானது. அடுத்த மாதங்களிலிருந்து சாஸ்திரங்களை எடுக்கும்போது வினையின் நுட்பத்தையே நாம் தெளிவாக காண்போமாக. அனைவருக்கும் நன்றி. நந்தியின் பெருமானுக்கு நன்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் நன்றி. ஓம் நம சிவாய. யாவும் சிவம், சிவமே யாவும். அனைத்து குருமகா சன்னிதானங்களுக்கும் நன்றிகள். ஓம் நம சிவாய.